ரோகிணியோட பிளானுக்கு ஆப்பு வச்ச முத்து, மீனாவோட சாமர்த்தியம், சிக்கிய மலேசிய மாமா. ஸோ என்ன நடந்துச்சு எனக்கான Sirakadikka Aasai serial அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலாக மலேசியாவுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி முத்து சொன்னதை கேட்டு விஜயாவும் சம்மதம் சொல்கிறாங்க. அதனால ரோகிணி பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ஒரு பிளான் போடுறாங்க. ரோகிணி கிட்ட மலேசியா மாமாவா நடித்த பிரவுன் மணியுமே பார்த்தீங்கன்னா சிக்கிறாரு. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் மலேசியா போனோம் அப்படிங்கிற மாதிரி முத்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அண்ட் விஜயா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ரோகிணி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதோட இந்த விஷயத்தில் விஜயா முத்துவுக்கு சப்போர்ட்டாக பேசினதும் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாரு. அண்ணாமலை மட்டும் முதல்ல மலேசியாவுக்கு போவேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போது முத்துவுக்கு சப்போர்ட்டாக மீனா பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால விஜயாவும் மலேசியாவுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சந்தோஷப்படுறாங்க. இதனால ரோகிணி அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் முத்து மொட்டை மாடியில் மீனாவோட சிஐடி போல பேச ஆரம்பிக்கிறாரு. முத்து மலேசியாவுக்கு போகிறதா சொன்னது எல்லாமே உண்மை அப்படிங்கிற மாதிரியா நினச்ச மீனா மாடிக்கு வந்து முத்துவோட சண்டை போடுறாங்க. இருக்கிற காசை எல்லாமே இப்போ மலேசியா போய் செலவழிச்சுட்டா நாம எப்போ வீடு கட்டுறது அப்படிங்கிற மாதிரி வாக்குவாதத்தில் ஈடுபட, நான் சொன்னது எல்லாமே பொய், இதை தடுக்கிறதுக்காக ரோகிணி எதுனா கிரிமினல் வேலை செய்வா, அப்போது அவளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முத்துவும் மீனாவும் பிளான் போடுறாங்க. இன்னொரு பக்கத்தில் ரூமுக்கு போன ரோகிணி Manoj கிட்ட, என்னோட அப்பா ஜெயிலில் இருக்கும்போது எல்லாரும் போய் அவரை பார்க்கறது எனக்கு பிடிக்கல, நீ எனக்கு சப்போர்ட்டாக எதுவுமே பேசலை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழுது புலம்புறாங்க. இதனால இது நம்புற மனோஜுமே விஜயா கிட்ட போயிட்டு, யாருமே மலேசியாவுக்கு போவேனா, நம்மளை எல்லாமே மாமா பார்த்து வருத்தப்படுவாரு, அவர் வெளியே வந்ததுக்கு அப்புறமா போயிட்டு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அங்கே வந்த முத்துவும் மீனாவும் ரோகிணி அப்பாவை போயிட்டு பார்க்கலன்னா அவர் தப்பாக நினச்சிப்பாரு, அவங்க வெளியே வந்ததுக்கு அப்புறமா நம்ம போனால் பணத்துக்காகத்தான் போய் நின்னா மாதிரியா இருக்கும், ஸோ கஷ்டத்தில் நாம் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு காட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் விஜயாவுமே ஆமாம் கட்டாயம் நாம் போய் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதனால் மனோஜுமே வேற வழி இல்லாமல் திரும்பி போகிறாரு. அடுத்து அடுத்ததான் ஸ்ருதி பார்த்தீங்கன்னா டப்பிங் முடிச்சுட்டு அங்கே வராங்க. அப்போது நான் இன்னைக்கு ஒரு சீரியலுக்கு டப்பிங் பேசினேன், அதில் கணவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி மனைவி டிவோர்ஸ் கேட்டதா ரவி கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபடுறாங்க. நம்ம ரெண்டு பேரும் ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு மணி நேரம் தான் ஒன்றா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கணக்கு போட்டு பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா இதை பற்றி கேட்கறதுக்காக Rohini, Manoj அண்டு மீனா, முத்து எல்லாரையுமே கூப்பிட்டு வச்சு விசாரிக்கிறாங்க. அப்போது Manoj ரோகிணியும் நாங்கள் ஒரு நாளைக்கு ஒன்பது மணி நேரம் ஒன்றா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முத்துவும் மீனாவும் நாங்கள் ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் ஒன்றா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதனால் நாம தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப குறைவு அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதி பார்த்தீங்கன்னா ரவி கிட்ட சண்டை போடுறாங்க. அதுக்கு முத்து, நம்ம ம நம்ம மலேசியாவுக்கு போகிறோம், நீங்கள் அங்கே வாங்க, ஒரு வாரம் முழுக்க ரவி உங்கள் கூடவே டைம் ஸ்பெண்ட் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் ஸ்ருதியுமே பார்த்தீங்கன்னா அதுக்கு சம்மதம் சொல்கிறாங்க.
இது ரோகிணிக்கு பார்த்தீங்கன்னா இன்னமும் அதிர்ச்சி கொடுக்குது. கடைசியாக வித்யா கிட்ட போயிட்டு வீட்டில் நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்ல வித்யா பார்த்தீங்கன்னா இப்பயாச்சும் உண்மையை ஒத்துக்கிட்டு எல்லாரும் காலையே விழுந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல அது முடியாது அப்படிங்கிற மாதிரி ரோகிணி சொல்கிறாங்க. அதோட பிரவுன் மணியை வர சொல்ல அவர்கிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா பிரவுன் மணி பார்த்தீங்கன்னா அங்கே வந்ததும் இந்த ஒரு முறை மட்டும் தனக்கு உதவி பண்ணுமாறு ரோகிணி கேட்க அவர் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா இதுதான் எனக்கு கடைசி சான்ஸ், இந்த ஒரு தடவை மட்டும் எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணால் போதும், நீங்கள் நல்ல விஷயத்துக்காக தான் பண்ணுறீங்க, என் வாழ்க்கையை காப்பாற்றி தாங்க அப்படிங்கிற மாதிரி ரோகிணி அழுததும் பிரவுன் மணியுமே பார்த்தீங்கன்னா சம்மதம் சொல்கிறாரு. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோடும் பார்த்தீங்கன்னா முடியுது. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.